மூணு பேரும் பார்த்தோன்னே நீங்க பயந்துறாங்கய்யா, உண்மையிலே பயப்படணும்.
அவங்கள பார்த்தா பயமா இல்லையா? உங்களை பார்த்தா தான் பயமாகுது.
அப்சல்யூட்லி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆட்கள் கிடையாது.
ஆஹா.
அடுத்த வாரம் நடைபெற போற அமெரிக்காவில் நடக்கிற அந்த குத்து சண்டை போட்டியில ரெண்டு ஒரிஜினல் இருக்கு. இது ரெண்டு பேர் குத்து சண்டை போறாள். ஒரு ஆள் அவங்க அப்பையும் கூட சொத்து சண்டை சொத்து சண்டை போடுறாள்.
சொத்து சண்டை போடுறாள்.
புரியல.
மைக் டைசன் வர்ற அதே குத்து சண்டை போட்டிக்கு போறாங்க. சாதாரண நினைச்சாங்க. இந்த இப்படிலாம் பார்க்கும்போது தான் பாவமா இருக்கும். காட்டுக்குள்ள போய் புலித்தோலை யாரால் கொண்டு வர முடியுமா?
நான் தாய்லாந்து போன எடுத்துட்டு வந்துடுறேன். எதுக்கு காட்டுக்குள்ள போகணும்?
ஓ, நீ அப்படி வரியா?
இந்த அம்மா காட்டுக்குள்ள போய் புலித்தோல் கொண்டு வந்து நம்புறீங்களா?
அப்படியா? எப்படி?
நீங்க நம்ப மாட்டீங்கன்னா நான் எடுத்துட்டே வந்திருக்கேன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
நான் வந்த வேலை முடிஞ்சு கிளம்புறேன்.
என்னது?
போய் சோள தலையை கட்டிட்டு வாங்கினாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எதுனே அது?
ஐயா, சோவை கலகலப்பா கொண்டு போகணும்.
சரி, ஆமா.
நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கா தோணும்.
ஆமா.
அதனால ஒரு டீயோட.
ஆஹா.
என்னடா பயந்துட்டியா?
பி ப்ளீஸ் என்னை விட்டுட்டு பி.
நிறைய பேர் குடிச்சா அது மெஜாரிட்டி.
ஓஹோ.
கம்மியான ஆள் குடிச்சா மைனாரிட்டி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஐயா, இது டீ.
ஆ.
இது என்னங்கய்யா?
தெரியலையே.
இஞ்சி இஞ்சியா நகட்டுறால இஞ்சி டீங்கய்யா.
லூசுரா?
லூஸ் இல்லனே, மென்டலு.